இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு டேஸ்டியான அண்டு ஈஸியான உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரச சாதம், தயிர் சாதம், லெமன் ரைஸ்க்கெலாம் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். Hello friends, welcome to Suji's kitchen. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் வெந்து வரும். தண்ணி சேர்த்ததும் குக்கரை மூடி போட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 3 விசில் வந்ததும் விசில் அடங்கிறதுக்குள்ளே நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 3 வரமிளகா, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணதும் ஆற வச்சு மிக்சி கப்பில் போட்டு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சி செஞ்சு பாருங்கள். உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி நான் 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அந்த அளவுக்கு தான் மசாலாவை ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொடியாக அரைச்சா போதும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. வேக வச்ச உருளைக்கிழங்கை நல்லா ஆற வச்சு எடுத்திருக்கோம். இது தோல் உரித்து எடுத்துக்கோங்க. வேக வைக்கக்குள்ளவே தோல் சீவி வேக வைக்கலாம், இல்லைனா ரெண்டாக கட் பண்ணி வேக வைக்கலாம். நான் இன்றைக்கி முழுசாக தான் வேக வச்சுருக்கேன். இருக்கிற உருளைக்கிழங்கு எல்லாத்துலேயும் தோல் உரித்து எடுத்துக்கலாம். தோல் உரித்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் கட்டிங் போர்டில் மாற்றி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கை கொல கொலன்னு வேக வச்சு எடுக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்தால் போதும். கட் பண்ணக்குள்ளே அழகாக கட் ஆகுது பாருங்கள். இந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்தால் தான் ஃப்ரைக்கு நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கை இந்த சைஸ் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இருக்கிற உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் இந்த சைஸ் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே 10 பல் பூண்டை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்ததும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை நீள் வாக்கில் தான் கட் பண்ணி சேர்க்கணுன்னு இல்லை, பொடி பொடியாக கூட நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வந்ததும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்ததும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வெந்து வரத்துக்காக மஞ்சள் தூளையும் உப்பையும் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
தக்காளி நல்லா வெந்து வரதுக்காக மூடி போட்டு ஸ்டவ்வை 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. 2 நிமிஷம் ஆயிடுச்சு. தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கு. இது ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணதும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கலாம். இது கலருக்காக தான் சேர்த்துக்கிறோம். மிளகாய் தூள் சேர்த்ததும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்ச பொடியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா நல்லா மிக்ஸ் ஆனதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததும் அடிப்பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து உருளைக்கிழங்குல மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்க மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணதும் உருளைக்கிழங்குல மசாலா இறங்கிறதுக்காக மூடி போட்டு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்துக்கோங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. உருளைக்கிழங்குல மசாலா நல்லா இறங்கி வந்திருக்கு. இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்குக்கு ஃபைனல் டச்சாக பொடி பொடியாக நறுக்குன மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி. இதை வேறு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு அட்டகாசமான உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வருதுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.